We wish you a Merry Christmas and a Happy New Year.
Merry Christmas!
அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அயோத்தி ராம ஜென்மபூமி அறக்கட்டளையின் சார்பில் திருப்பூரில் 5 லட்சம் வீடுகளுக்கு ராமர் கோவில் கும்பாபிஷேக அட்சதை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் காந்திநகர் ராமர் கோவிலில் நடைபெற்ற விழாவில் அறக்கட்டளையின் பொறுப்பாளர்களிடம் அட்சதை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் RSS கோட்ட தலைவர் ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி, இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அட்சதை கலசங்களை வழங்கினார்கள். இதில் திருப்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட அவிநாசி, பொங்கலூர், பெருமாநல்லூர், ஊத்துக்குளி, செஞ்சேரி, பல்லடம் மாநகர் பொறுப்பாளர்கள் கும்பாபிஷேக அட்சதையை பெற்றுக்கொண்டனர். இது குறித்து இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேசுகையில், பாரத நாட்டின் அவதார புருஷரான ராமர் கோவில் அழிக்கப்பட்டது. லட்சக்கணக்கானவர்கள் தியாகத்திற்கு பிறகு மீண்டும் கோவில் கட்டப்பட்டு ஜனவரி 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிறது. அனைத்து வீடுகளிலும் ராமர் கோவில் அட்சதை வழங்க பொறுப்பாளர்கள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூரில் 5 லட்சம் வீடுகளுக்கு அட்சதை வழங்கப்படுகிறது என்றார்.